Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஜவ்வரிசி உப்புமாங்க. ஜவ்வரிசி உப்புமானோன்னே ஜவ்வரிசி உப்புமா தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. சூப்பராக ஜவ்வரிசி உப்புமா செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி நைலான் ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்கி 6 மணி நேரம் கண்டிப்பாக தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. நைட்டு செய்கிறேன்னா காலையில் ஊற வைக்கணும், காலையில் செய்கிறேன்னா நைட்டு ஊற வைக்கணும். 6 மணி நேரம் கம்பல்சரி ஊறி ஆகணும். அது ஊறி தண்ணியை வடித்து வச்சுட்டு ஒரு 50 கிராம் பாசி பருப்பை காலையில் செய்கிறதுக்காட்டி தண்ணியில் வேக வச்சுருக்குங்க. அதையும் தண்ணியை வடித்து எடுத்து வச்சாச்சு. ஜவ்வரிசி ரெடி, பாசிப்பருப்பு ரெடி. ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு ஆயில் ஊற்றி ஆயிலும் காஞ்சிருச்சு. ஆயில் காஞ்சோன்னே கடுகு, கடுகு நல்லா தக தக தகன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடிக்கட்டும். கடலைப்பருப்பு போட்டோம்னா அந்த உப்புமா சாப்பிடையில அந்த பல்லில் தண்டு போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கடலைப்பருப்பு பொடியாக நறுக்கிற ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4-5 முந்திரி பருப்பை ஒன்றும் பாதியமாக உடச்சி வச்சுருக்கேன். அதுவும் சாப்பிடையில டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வறுத்துக்கிடலாம். நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கோம் பாருங்கள் ஜவ்வரிசி, அதை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிடணும். ஒரு சொட்டு கூட தண்ணி இப்போ சேர்க்கவும் கூடாது. 10 நிமிஷம் சிம்மிலே வச்சு மூடி போட்டு மூடியை திறந்து திறந்து ஒரு 3 வாட்டி கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டேங்க. அவ்வளோதான் அது வேகிறதே. தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்க்கக்கூடாது. தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்தில் 3 வாட்டி திறந்து திறந்து கிண்டிக்கணும். சிம்மிலே அடுப்பை வச்சுக்கிட்டு சூப்பராக இருந்துச்சு இந்த உப்புமா சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு டைமாக பாப்பா அப்போ தான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருக்குன்னுச்சு. தட்டை போட்டு மூடி மூடி 3 டைம் 10 நிமிஷத்தில் 3 டைம் திறந்து திறந்து கிண்டி விட்டாச்சுங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. பாருங்கள், பாத்திரத்துலேயே ஒட்டலை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நைலான் ஜவ்வரிசி மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். கேட்டு வாங்க, மாவு ஜவ்வரிசி செய்ய முடியாது. நைலான் ஜவ்வரிசி பொடி பொடியாக குருணை மாதிரி இருக்கும். இப்போ அவங்க நல்லா வெந்துட்டாங்க.
வேக வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்க பாசிப்பருப்பு. இது வந்து முக்கால் பதம் தான் வெந்திருக்கணும், முழுசாக குழைவாக வந்திருக்கக்கூடாது. இதெல்லாம் சாப்பிடும்போது வாயில் தண்டு போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி முக்கால் பதம் வெந்த பாசிப்பருப்பு. சிம்பிளான ரெசிபி தாங்க, ஆனால் செம செம டேஸ்ட்டு. நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. தேவையான தேங்காய் பூ சேர்த்துக்கலாம், இன்னும் சுவை கூடுதலாக இருக்கிறதுக்கு. எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுக்கலாம். பாத்திரத்துலேயே ஒட்டாமல் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் லாஸ்ட்டாக ஃபைனல் டச் வந்து அரை லெமன் ஜூஸ். இது ஒரு கால் கிலோ ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தேன், 50 கிராம் பாசிப்பருப்பு, அதுக்கு அரை லெமன் ஜூஸை லாஸ்ட்டில் அந்த புளிப்பு டேஸ்ட்டை சேர்க்குறேன் பாருங்கள், இன்னும் சுவை டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக அரை லெமன் ஜூஸு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் கிளறி விட்டாச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சுவையான டேஸ்ட்டான.